அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் அப்துல் ரசாக். எனக்கு நாற்பத்தி ஆறு வயசாச்சு. கிட்டத்தட்ட என்னுடைய சிறு வயது முதல் கொண்டு என் தாயார், என் தகப்பனார், என் பாட்டனார் இவங்க எல்லாருமே ஆலிம்சா, எல்லாருமே ஹஜ்ரத். எங்கள் தாத்தா ஒரு ஹாஃபிஸா, எங்கள் அத்தா ஒரு ஹாஃபிஸா, எங்கள் அம்மா உஸ்தாபி. இப்போவும் எங்கள் அம்மா உஸ்தாபி தான். நான் சின்ன வயசுலேருந்தே இஸ்லாமிய முறைப்படி தான் எனக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்து என்னை வளர்த்துனாங்க. சின்ன வயசு முதல் கொண்டு என்னுடைய வாலிப பிராயம் வரைக்கும், வாலிபனாக வரைக்கும் பள்ளிக்கு சரியாக தொழுகு போவேன், குரான் படிப்பேன். சில நண்பர்களோட சேர்ந்து ஹதீஸ் காரியங்கள், குரான் காரியங்களை குறித்து விவாதமும் பண்ணுவேன். ஒரு சில காலத்தில் யாராவது இஸ்லாமியர்களை குறித்தோ இஸ்லாத்தில் உள்ள இந்த கோட்பாடுகளை குறித்தோ தவறாக யாராவது பேசணும்னு நினச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டைக்கு போகணும்னு தோணும். அவங்க மேலே எரிஞ்சு விழுகுவேன். ஏதாவது ஒரு தவறான பேச்சுக்கள் பேசுனாங்கன்னா கை நீட்டி அடிக்கிறதுக்கும் நான் போவேன். அந்த மாதிரியெல்லாம் இஸ்லாமிய முறைப்படி ஒழுங்காக வாழ்ந்துட்டு இருந்தது நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். எனக்கு பத்தொன்பது வயசில் நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். சின்ன வயசில் நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். லவ் மேரேஜ் பண்ணி என் மனைவி ஒரு பிராமண ஐயர் வழியில் வந்தவங்க. அந்த ஐயர் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணதுனால எங்கள் வீட்டில் வந்து ஒரு எதிர்ப்பு நடந்தது. சில எதிர்ப்புகள், பெண்ணை வீட்டுக்கு கூட்டு வரக்கூடாது, கல்யாணம் பண்ணக்கூடாது. எனக்கு எதிர்ப்பு நிறையா கிளம்புச்சு. அந்த மாதிரி நேரத்தில் என் மனைவியை கூப்பிட்டு நான் போய் திருமணம் முடித்து தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தப்போ எனக்கும் என் மனைவிக்கும் சில கொஞ்ச நாட்களில் ஒரு ரெண்டு வருஷத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. இஸ்லாமை குறித்து, நீ முஸ்லீமா மதம் மாறிக்கணும், அஞ்சு நேரம் தொழுகணும், தமிழில் குரானை படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். என் மனைவி, நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் எனக்கு நீங்கள் தான் வேணும், நான் உங்கள் மதத்தை ப நம்பி வரல, உங்கள் மார்க்கத்தை பார்த்தெல்லாம் நான் வரல, நான் உங்களை தான் நம்பி நான் வந்தேன், எனக்கு நீங்கள் மட்டும் போதும் அப்படின்னாங்க. இதனால தான் எங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வந்தது. அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வந்தது. சண்டையில் என் மனைவி நானும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்படி பிரிஞ்சு இருக்கும்போது என் மனைவிக்கு ஒரு சில சகோதரிகள் வந்து இந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லி அவங்க இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக முதல் முறையாக ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டது எனக்கு தெரியாது. அப்புறம் நாங்கள் மனசு மாறி நாங்கள் சமாதானமாக சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கும்போது இயேசுவை பற்றி எனக்கு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எங்கள் ஈசா நபி அவர் உயிரோட எடுத்துக்கொள்ளப்பட்டவர், நீங்கள் சொல்கிற இயேசு பிறந்து மரித்தவர், அவர் நிச்சயமாக வந்து கடவுள் இல்லை, நீ ஏமாந்து போயிடாத, பொய் சொல்லி ஏமாற்றுவாங்க, அவங்க மதத்தை பரப்புறதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் நாங்கள் சண்டை போட்டிருப்போம். அதுக்கு இடையில கொஞ்ச நாளில் நாங்கள் வெளிநாடு வேலைக்கு போகணுங்கிறதுக்காக, மன்னிக்கணும், வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போகணுங்கிறதுக்காக ஒரு சில நண்பர்கள், ஒரு முப்பது நண்பர்கள் நாங்கள் ஒன்றா சேர்ந்து என்னுடைய தலைமையில் வச்சு எல்லாருமே வெளி வேலைக்கு போகிறதுக்கோசரம் பணத்தை எல்லாம் ஒன்றா சேர்த்தி ஒட்டுமொத்த பணத்தையும் ஒரு நபர் கையில் கொடுத்து எங்களை அழைச்சிட்டு போகும்படி நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த டைமில் எங்களை ஏமாற்றிட்டு இந்த பணத்தை பூராத்தையும் ஒரு சகோதரர் கொண்டு போயிட்டார். அப்போ என் மனைவியிட்ட நான் வந்து சொல்கிறேன், இந்த மாதிரி பணத்தை ஒருத்தர் கொண்டு போயிட்டாரு, என்ன செய்யறதுன்னு தெரியல. என் நண்பர்கள் முப்பது பேருமே என்னை நம்பி தான் கொடுத்தாங்க, ரஜாக்குடைய ட்ராக்ல தான் நம்ம போக போகிறோம், நம்பிக்கையாக இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் பணத்தை கொண்டு போன விஷயத்தை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சொன்னால் அது எனக்கு தான் அவமானம். அவமானத்தை தாங்கிட்டு உயிரோடு இருக்கிறது காட்டிலும் நம்ம மரணம் அடைஞ்சிறது மேலு அப்படின்னு நான் நினச்சி என் மனைவிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, இயேசு கிறிஸ்துவன் நம்புங்க, அவர் மெய்யான தேவன், அவர் நீங்கள் கேட்கிற எவரும் பெற்றுக்கொள்கிறார்கள்னு சொல்லியிருக்காரு, நீங்கள் கேட்டு பாருங்க, அவர் கொடுப்பாரு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவர்கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்னை நடக்கலைன்னா இந்த மார்க்கத்தில் கிறிஸ்தவுக்குள்ள இருக்க வேணும்னாலும் நான் இருக்க மாட்டேன், நீங்கள் என்னை அடித்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. சரி கேட்டு பார்ப்போமே, நான் இருக்கிற சூழ்நிலை அந்த மாதிரி கேட்டு பார்ப்போமேன்ட்டு என் மனைவிட்ட சொன்னேன். பணத்தை திருடிட்டு போனவன் திருப்பி வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி, வர மாட்டான், அது நல்லா தெரியும். ஒரு மூணு நாள் டைம் தரேன், இந்த மூணு நாளுக்குள்ள உங்கள் இயேசு அந்த நபரை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தி பணம் எனக்கு திருப்பி கிடச்சிட்டா அந்த இயேசு உண்மையானவர், நீ சொல்கிறது அவர் கடவுள் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சொல்லிட்டு நான் வெளியில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் போய் மனசுடைஞ்சு கவலையில் நான் உட்காந்துட்டு இருக்கும்போது கதவை தட்டுற சத்தம் கேட்டது. இது அடுத்த நாள் என் மனைவி வீட்டை பேசிகிட்டு வந்து அடுத்த மறுநாள் கதவை எங்கள் அம்மா வீட்டை த தட்டுற சவுண்டு கேட்கும்போது வெளியில் வந்து பார்த்தேன். என்கிட்ட பணத்தை ஏமாற்றிட்டு போன அந்த சகோதரன் என் முன்னாடி வந்து நின்றுட்டு இருக்கிறான். நான் சவால் விட்ட அடுத்த நாள் கையில் கட்டு, காலில் கட்டு, மண்டை உடஞ்சி மூஞ்சியில எல்லாம் கட்டு போட்டு என் முன்னாடி வந்து நின்றுட்டு, ரஜாக்கு என்னை மன்னிச்சிருங்க, நான் வேற ஒருத்தரை நம்பி ஏமாந்து பணத்தை எல்லாம் ஏமாந்துட்டேன், என்கிட்ட இருந்து பணத்தை பறிச்சுக்கிட்டு போயிட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னா, பணத்தை நான் தான் ஏமாந்தேன்னு நினச்சேன், அந்த சகோதரனும் பணத்தை பறி கொடுத்துட்டு நல்லா இருந்த மனுஷன் என்னை அடிபட்டு காயத்தோடு வந்து நிற்கிறான். நினச்சிட்டா அவன்ட்டு நான் என்னத்தை சொல்கிறது, நீ எனக்கு எந்த பதிலும் சொல்ல வேணாம், நான் பணம் வாங்கி கொடுத்த என்னுடைய நண்பர்களுக்கு நீ பதில் சொல்லு, ஏன்னா இந்த அவமானத்திலிருந்து நான் மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள்ட்ட கூப்பிட்டு போய் ஜாயின் பண்ணி விட்டேன். அவங்க முடிஞ்ச அளவுக்கு மன்னிப்பு கேட்டு ஒரு சிலருக்கு கட்டாயப்படுத்துறதுனால காசு பணமெல்லாம் கொடுத்து சரி பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் என்னை தப்பு வச்சார். அப்போ நான் இயேசு கிறிஸ்துவ முழு மனசில் விசுவாசிக்க ஆரம்பித்தேன். அப்போவும் என்னுடைய அந்த இஸ்லாமிய வைராக்கியம் என்னை விட்டு போகலை. என் மனைவி வீட்டை சண்டை போட்டே தான் இருப்பேன். இஸ்லாம் தான், அல்லாஹ் ஒருவன், லா இலாஹா இல்லல்லாஹு, வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன், வேதம் சொல்லுது, இறை தூதர் சொல்றாரு, இறுதி நபி எங்கள் முகமது நபி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஈசா நபியை இயேசுன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க ஈசா நபின்னு தான் சொல்லுவோம். ஈசாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஈசா ரூஹுல்லா. அவரை நாங்கள் ரொம்ப மரியாதையாக தான் சொல்லுவோம். அவருடைய பேர் சொல்லும் போது கூட ஈசா அலைஹி ஸலாத்து வசலாம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சர்வ சாதாரணமாக ஈசா நபின்னு கூட சொல்ல மாட்டோம். அந்த நாமத்துக்கு பேருக்கு ஒரு நல்ல மகிமை இருக்குது. நான் அப்படித்தான் இருந்தேன். ஈசா அலைஹி ஸலாத்து வசலாம் அப்படின்னு தான் நாங்கள் ரொம்ப மரியாதையாக கூப்பிடுவோம். இயேசு தான் கடவுள்னு சொன்னேன்னா அதெல்லாம் நம்ப முடியாது, என்னால் ஏற்றுக்க முடியல, நம்புகிறேன் ஆனால் ஏற்றுக்க முடியல, என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்னாலே நிம்மதியாக இருக்க முடியல. என் மனைவி வீட்டுக்குள்ளே ஜெபம் பண்ணுவாங்க, பைபிள் படிப்பாங்க, அதை பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. மன உளைச்சலுக்கு ஆளான அந்த மாதிரி நேரத்தில் குடிச்சு பழகிட்டேன். மது போதைக்கு குடிச்சு பழகி நான் அதுக்கு அடிமையாயிட்டேன். வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் மனைவி பைபிளை வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க, ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க, தலை நிறையா முக்காடு போட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு கோபமாக வரும். அவங்கள அடிக்கிறதுக்கு போவேன். ஒரு சில நேரத்தில் அடிக்கிறதுக்கு மனசு வராது, வெறுத்து போய் நான் நேராக போய் குடிச்சிருவேன். இப்படி குடிமிக்க அடிமையானதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம், சொல்லப்போனால் தொடர்ந்து ஒரு முப்பது நாள் தூக்கமே இருக்காது எனக்கு. கண்ணை அப்படி மூடவே முடியாது என்னால். இப்போ நம்ம எப்படி முழிச்சு பார்த்துட்டு இருக்கிறோமோ, முப்பது நாள் தொடர்ந்து இரவும் பகல் இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே நான் கண்ணை முழிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அந்த மாதிரி நேரத்தில் என்னால் தாங்க முடியல, சாப்பிட முடியாது, யார்ட்டையும் பேச முடியாது, என்னை பார்த்தா எனக்கே வெறுப்பாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் என்ன செய்யறது அப்படின்ட்டு விடிய விடிய ஒவ்வொரு நாளும் கேட்பேன், யா அல்லா எனக்கு தூக்கத்தை தருவாயாக, யா அல்லா இந்த இரவில் நீ என்னை எடுத்துக்கொண்டால் அது எனக்கு சந்தோஷமாக இருக்கும், என்னால் வாழ முடியல, தூக்கம் இல்லாமல் எப்படி வாழ்கிறது, நாட்கணக்கில் நான் இப்படி முழிச்சிட்டு இருந்தால் என்ன செய்வேன் அப்படின்னு தொடர்ந்து இரவு பகல்னு பாராக்காம கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஒரு மணி நேரம் கூட எனக்கு தூக்கம் கிடைக்கல. எனக்கு ஒரு மணி நேரமாவது தூக்கம் கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் ராத்திரியில் யா அல்லா எனக்கு தூக்கத்தை கொடு, யா அல்லா எனக்கு தூக்கத்தை கொடு அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இருதயத்தில் ரொம்ப உடஞ்சி நான் கேட்டுட்ருப்பேன். எந்த பிரயோஜனமும் இல்லை, தூக்கம் வரல, மனசை உடஞ்சிட்டேன். என் மனைவியிட்ட கேட்டேன் என்ன பண்ணுறதுன்னு. ஆண்டவரை கேளுங்க அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு வசனம் என்னுடைய மண்டைக்குள்ள அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. இந்த சைடு ஒரு ஊசியை குத்தி இந்த சைடு இப்படி ஊசியை வெளியே எடுத்தா எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சார்பா ஒரே ஒரு வசனம், மத்தேயு பதினொன்று மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்தில் பதினொன்றாவது வசனம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அந்த வசனம் எனக்குள்ள இப்படி போயிட்டு இப்படி வருது, இந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வருது. ஏன் இப்படியெல்லாம் வருது, நான் யாருக்கு என்ன கெடுதல் பண்ணேன் அப்படின்னு நினச்சிட்டு போகுது. நெஞ்செல்லாம் பாரமாயிக்கும். வீட்டில் நம்ம ட்ரெஸ் வைக்கிறதுக்காக பீரோ வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு பீரோ, ரெண்டு பீரோவை எடுத்து நெஞ்சில் வச்சா எவ்வளோ ஒரு பாரமாக இருக்குமோ அவ்வளோ பாரத்தோடு இருந்தேன். அப்போ அந்த வசனத்தை ஞாபகத்துக்கு வரும்போது, வருத்தப்பட்ட பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படிங்கும்போது, நான் இத்தனை நாளாக அல்லா அல்லான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன், அதுவே எனக்கு கிடைக்கல. இப்போ நான் இயேசுகிட்ட கேட்டால் மட்டும் கிடச்சிரவா போகுது அப்படின்ட்டு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் என்னுடைய நாவு கூட வாய்க்குள்ளே ஆடாது. மனசில் நினைக்கிறேன் என்னுடைய பாரம் குறையுதான்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு அமைதியாக உட்காந்து மனசில் நினச்சேன். இந்த வசனம் உண்மையாக எனக்காக வந்தா எனக்கு இப்போ தூக்கத்தை கொடுங்கன்னு கேட்டேன். கேட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, அப்படியே பெட்டில் படுத்து தூங்கிட்டேன். காலையில் படுத்தவன் சாயந்தரம் வரைக்கும் நல்லா தூங்கி எந்திரிச்சேன். நிம்மதியாக வந்தேன். உண்மையாலுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜீவனுள்ள தேவன், நமக்காக ரத்தம் சிந்தினாரு, நமக்காகவே நம்மளுடைய மீட்புக்காகவே அவர் அந்த பூமிக்கு வந்தாருங்கிறத நான் உண்மையாகவே விசுவாசித்தேன். உள்ளத்தின் ஆழத்துலேருந்து விசுவாசித்தேன். கொஞ்ச நாள் ரகசியமாக நான் கிறிஸ்தவனாக வாழ்ந்தேன். இப்போ கர்த்தருக்காக ஊழியம் செய்யணுங்கிற ஒரு வாஞ்சையோடு ஆண்டவருக்காக நான் குடும்பமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எனக்கு ரெண்டு பொண்ணு, கடைசி ஒரு பையன். என் மூத்த மகளை எப்படியாவது ஒரு ஆலிம்க்கு அச்சரத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் மனசில் ரொம்ப ஆசையோடு இருந்தேன். என் மக பதினெட்டு வயசு கரெக்டாக வரும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர் இருக்கிறாரு. அவர் ஒரு ரெண்டு பேர்த்த கூட கூட்டு வந்தார். திருவண்ணாமலையில் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சகோதரி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் லாலாப்பேட்டையில் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு சகோதரர். அவங்க ரெண்டு பேர்த்தையும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் கூட்டு வந்தார். வீட்டுக்கு கூட்டு வந்துட்டு அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பர்மிஷன் கேட்டாங்க. நான் உங்கள் வீட்டுக்கு அவங்கள கூப்பிட்டு வர்றேன், ஜெபம் பண்ணணுங்கிறதுக்காக வர்றாங்க அப்படின்னு. சரி வர சொல்லுங்க, ஊழியக்காரங்க தானே, ஜெபிக்கிறதுக்கு வர்றாங்க, வந்துட்டு வரட்டும் அப்படின்னு. இவங்க எனக்கு தகவல் சொல்லும்போது மூன்று நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. ஞாயிற்றுக்கிழமை வர்றோங்கிறத வெள்ளிக்கிழமை சொன்னாங்க என்கிட்ட. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிற வேலை ஸ்தலத்தில் ஆண்டவர் என்னோட பேசுகிறார். என் காதில் ஒரு சத்தம் கேட்குது, உன் பொண்ணை கேட்டு வர்றாங்க, தர்றேன்னு சொல்லு அப்படிங்கிற சத்தம் கேட்குது. டக்குன்னு சுதாரிச்சுட்டு, என் பொண்ணு சின்ன பொண்ணு கேட்டு வர்றாங்கன்னு சொன்ன இது என்ன எனக்கு ஒரு நினப்பா இருக்கே, என்ன நினப்பில் நான் இருக்கேன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ரெண்டாவது நாள் அதே வேலை செய்யும்போது வேலை ஸ்தலத்தில் உன் பொண்ணை கேட்டு வர்றாங்க, தர்றேன்னு சொல்லு அப்படின்னு. ரெண்டாவது நாளும் எனக்குள்ள அதே யோசனை, சின்ன பொண்ணு அதை யார் கேட்டு வருவா, இது இப்படி உனக்கு ஞாபகமாக இருக்கே அப்படின்ட்டு நான் அதை மறந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தேன். மூன்றாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வேலையை முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கிறேன். காதில் ஒரு சத்தம், உன் பொண்ணை கேட்டுட்டு வர்றாங்க, தர்றேன்னு சொல்லு அப்படின்னு. டக்குன்னு சுதாரித்து பார்க்குறேன், பஸ்ஸுக்குள்ளே தான் போயிட்டுருக்கிறேன். இது மூணாவது நாள் தொடர்ச்சியாக எனக்கு ஆண்டவர் பேசுகிறாரா, நானே ஏதாவது சிந்திக்கிறேனான்னு எனக்கு தெரியல, அதை புரிஞ்சுக்க முடியல என்னால். வீட்டுக்கு போனேன், என் மனைவிட்ட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன். உரம்பரைக்கு வரேன்னு சொன்னவங்க சகோதரர் கூப்பிட்டு வந்தார். அவங்க வந்ததையும் நேராக என்கிட்ட உட்காருங்கன்னு அவங்கள டீ காஃபியெல்லாம் கொடுத்து உபசரித்தேன். அவங்கள பற்றி அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க என்கிட்ட கேட்ட ஒரு வார்த்தை, இப்போ நாங்கள் உங்கள் வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கிறோன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாங்க. தெரியாதுங்க. நீங்கள் ஊழியக்காரங்க ஜெபம் பண்ண வந்திருப்பீங்க அப்படின்னு. இல்லை, நாங்கள் ஊழியத்துக்கு வரல, ஜெபிக்க வரல, உங்கள் பிள்ளைய பொண்ணு கேட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னாங்க. எனக்கு ஷாக்கான மாதிரி இருந்தது. மூணு நாளாக தொடர்ச்சி ஆண்டவர் பேசுகிறத அதை நான் உணர்ந்தேன். மறு வார்த்தை ஒன்று கூட நான் பேசலை. ஓகேங்க பொண்ணை தர்றேன்ட்டு நான் பொண்ணை கொடுக்குறேன். எதை வச்சு பொண்ணு கேட்க வந்தீங்கன்னு நான் கேட்டேன். ஒரே கேள்வி தான் கேட்டேன். ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினாரு அப்படின்னு. ஆண்டவர் வெளிப்படுத்தினார்னா எப்படி அப்படின்னு. நீங்களும் இந்த சிஸ்டரும் பைபிளை கொண்டு வந்து என் கையில் கொடுக்குறீங்க, இதை நான் கனவு கண்டேன், இதை நான் இந்த சகோதரர்கிட்ட சொன்னேன், உங்களை நான் இது வரைக்கும் நேரில் பார்த்ததில்லை. அது சொன்னது இவங்களான்னு கேட்டாங்க. இவங்க தான், இவங்க கணவர், இவங்க தான், எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கணவன் மனைவிங்க, அது அவங்களுக்கு தெரியாது. ஆனால் சொன்னாங்க இவங்க தான் வந்தாங்கன்னு. ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியம்ட்டு நான் எது தடை செய்யாமல் பொண்ணு கொடுத்தேன். பொண்ணு கேட்டு வந்த மருமகன் பாஸ்டர், ஊழியக்காரங்க. இப்போ ஊழியம் செஞ்சிட்ருக்கிறாங்க. கர்த்தருக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஊழியம் செஞ்சிட்ருக்கிறோம். என்னுடைய சாட்சியை இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு சொல்லலாம். அவ்வளோ சாட்சி நிறையா இருக்குது. எல்லாம் நிறைய அற்புதத்தை என் வாழ்க்கையில் செஞ்சுருக்காரு ஆண்டவர். வாயை திறந்து நான் கேட்க மாட்டேன், மனசில் நினைக்கிறேன். எனக்கு விடுதலை கொடுக்க முடியுமான்னு கேட்டப்ப உடனே விடுதலை கொடுத்தாரு. சரி ஆண்டவரே, இதெல்லாம் செஞ்சுட்டீங்க, தூக்கத்தை கொடுத்துட்டீங்க, சரி என்கிட்ட இருந்து இந்த அடிமைத்தனத்திலிருந்து எனக்கு விடுதலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு சபைக்கு போய் முதல் மாதம் முதல் தேதியில் திருவிருந்து ஆராதனையில் கலந்துக்கிட்டு இப்போ நான் கேட்டேன், என்னுடைய குடிப்பழக்கம், இந்த புகை பிடிக்கிற பழக்கம், இந்த அடிமைத்தனமெல்லாம் என்கிட்ட இருந்து போகணும்னா இன்றைக்கி நான் உங்களுடைய இந்த திருவிருந்தில் நான் கலந்து திருவிருந்து எடுத்துக்கிறேன். உங்களுடைய அந்த பரிசுத்தமான ரத்தத்தையும் இந்த பரிசுத்த சரீரமாகிய அந்த அப்பத்தையும் நான் புசிச்சு குடிக்கும்போது அது என் சரீரத்துக்குள்ளே கலந்து கிரியை செஞ்சதுன்னா இங்கேருந்து நான் வெளியில் போகும்போது எல்லா பழக்கத்தையும் விட்டுருவேன்னு. எப்போ ஆண்டவர் எனக்கு திருவிருந்தை எடுக்க உதவி செஞ்சாரோ அந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் எந்த அடிமைத்தனமும் என்கிட்ட இல்லை, எந்த கெட்ட பழக்கம் இல்லை. ஆண்டவர் எனக்கு எல்லா விதத்துலையும் உதவி செஞ்சிருக்காரு. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். இந்த வசனம் என்னை ரொம்ப பாதிச்சுது. அந்த ஒரு வசனம்தான் என்னைய மாத்துச்சு. யோவான் ஸ்நானகன் ஞான ஸ்நானம் கொடுத்துட்டு இருக்கிற வேளையில இயேசு கிறிஸ்துவை பார்த்து, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினாரு. அந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்தையும் சுமந்து அவருடைய இரத்தத்தினால என்னை கழுவி மீட்டெடுத்து இன்னைக்கு கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக என்னை நிறுத்தியிருக்கிறார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவே மெய்யான தேவன். அவர்தான் உங்கள் அனைத்துணை பேருடைய பாவங்களையும் மன்னிக்கும் பொருட்டாக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகும்படி நம்மை மீட்டெடுத்த இரட்சகராகிய இயேசு அவரே தெய்வம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அத்தனை பேரிடமும் கேட்கிறேன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரே மெய்யான தேவன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு நான் இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து வந்தவன். என்னுடைய என் தாய் தகப்பனார் எனக்கு வைத்த பெயர் அப்துல் ரசாக். நான் கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை என்னுடைய சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று எனக்கு முழு முழுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து மேஷாக் என்று எனக்கு பெயர் வச்சிருக்காங்க. சாத்ராக், மேசாக், ஆபேத் நேகோ என்பவருடைய விசுவாசத்துக்கு தக்கதாக நான் விசுவாசமாக இருப்பேன் என்று விசுவாசத்தோடு எனக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.